October மாதம் இரண்டாம் நாள். தகப்பனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இயேசு ராஜாவே, உம்மை உயர்த்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்த தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து அப்பா இந்த நாளை உம்முடைய சிறகுகளுக்குள் ஓ எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து எங்கள் காவல் சமணசுகளுடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்களுக்காக நீர் கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சமணசுகளுக்காக, தூதர்களுக்காக ஒரு ஒரு நாளும் எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை பாதுகாக்கிற, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களுக்கு துணையாய் நிற்கிற இந்த காவல் சமணசுகளுக்காக, தூதர்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்ப ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், ஒரு ஒரு நாளும் நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்ணின் மணி போல எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து எங்களை விடுவிக்கிற விதத்தை பார்க்கும் பொழுது அப்பா நாங்கள் எம்மாத்திரம், எங்களை அன்பு கூறுவதற்கு, எங்களை தூக்கி சுமப்பதற்கு நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம். அப்ப ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நீர் எங்களை நிரப்புகிறீர். எங்களுடைய பாத்திரங்களை நீர் நிரம்பி வழிய பண்ணுகிறீர். உலகமும் உலகத்திற்குரிய காரியமும் எங்களை அணுகாதபடி அப்பா தீங்கோம் ஓ சத்துருவான் விரிக்கிற வலையோ கண்ணியோ எங்களை நெருங்காதபடி எங்களை சுற்றிலும் உம்முடைய ரத்த கோட்டை, உம்முடைய அக்கினி கோட்டை, உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தை எனும் வல்லமையான கோட்டை எங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பதற்காக நன்றி. சோர்ந்து போகும் நேரமெல்லாம் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆற்றுகிறீரே, எங்களை தேற்றுகிறீரே. அப்பா பலவீனப்பட்டு கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களுக்கு பலனாய் வருகிறீரே, எங்களை தூக்கி நிறுத்துகிறீரே. உம்முடைய கண்மலை மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை தேற்றுகிறீர் அப்பா. இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை ஒரு ஒரு நாளும் எங்களை வாழ வைக்கிறது. சோர்ந்து போக எங்களை தூக்கி சுமக்கிறது, எங்களை நீதி நெறிப்படுத்துகிறது அப்பா, எங்களை நல்வழிப்படுத்துகிறது அப்பா. நாங்கள் நடக்க வேண்டிய பாதை ஆலோசனை தந்து ஒரு நல்ல நண்பராக நீர் எங்களுக்கு காட்டி தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறையா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, துதிக்கும் கனத்திற்கும் உரிய நாமத்தை நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, இதோ ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் என்பதை அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நாங்கள் ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட இதோ தூதர்கள் என்பவர்கள் மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் இடைப்பட்ட உயிரிகள். ஆகவே கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே பாலமாக இந்த தூதர்கள் செயல்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த காவல் சமணசுகளுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நாளில் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். இன்றைய முதல் வாசகத்தில் இதோ இஸ்ராயேல் மக்களோடு நீர் தூதர்களை அனுப்புகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டு பணிகளை அவர்கள் செய்கின்றார்கள். வழியில் பாதுகாப்பை உறுதி செய்கின்றார்கள். இதோ கடவுளாகிய நீர் அவர்களுக்கு ஏற்பாடு செய்துள்ள இடத்திற்கு அவர்களை கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். நற்செய்தி வாசகத்திலும் கூட சிறு பிள்ளைகளுக்கு இடரலாக இல்லாமல் இருப்பது குறித்து எச்சரிக்கின்ற நீர் இவர்களது வானத்தூதர்கள் என் தந்தையின் திருமுன் எப்போதும் இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, காவல் தூதர்களுடைய உடனிருப்பு ஒவ்வொருவரும் நாங்கள் ஒரு ஒரு நாளும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். விபத்திலிருந்து நாங்கள் காப்பாற்றப்படுவது, தேர்வுல பயம் நீங்குகிறது, சரியான முடிவு எடுக்கும் பொழுது இதோ பரிசுத்த ஆவியானவர் இதோ தூதர்கள் மூலமாக எங்களுக்கு உதவி செய்கிறது என்று சொல்லி எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் காவல் தூதர்கள் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். எங்களுடைய உள்ளத்தில் ஒலிக்கும் ஒரு மெல்லிய குரலாகவும் இதோ காவல் தூதர்கள் எங்களுக்கு துணையாயிருந்து எங்களை வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். எசாயா இறைவாக்கினர், நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை இதோ பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும் என்று சொல்லி எசாயா முப்பது இருபத்தி ஒண்ணுல எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரே. இதோ எங்களுக்கு காவல் தூதர்களை போல வாழ்வில் வருகின்ற எங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், இதோ எங்களோடு கூட உடன் பயணிக்கின்ற எல்லா பணியாளர்களை நினைத்து நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அவர்கள் எங்களுக்கு தூதர்களைப் போல இருந்து எங்களுக்கு தேவையான வேளையில் எங்களுக்கு பாதுகாப்பை தருகிறார்கள். வாழ்க்கையின் பல்வேறு தூதர்கள் பல்வேறு நிலைகளில் தூதர்களை நீர் எங்களுக்காக அனுப்பி எங்களுக்காக நீர் முன் சென்று பாதைகளை நீர் உண்டு பண்ணுகிறீர் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த காவல் சமரசுகளுக்காக நன்றி நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மனிதர்கள் வடிவில் அநேக காவல் தூதர்களை நாங்கள் அனுபவிக்கிறோம், சந்திக்கிறோம், அவருடைய உடனிருப்பை உணர்கிறோம். ஆனால் அநேக நேரம் அது உம்முடைய உம்முடைய உடனிருப்பு என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம், உணராமல் போய்விடுகிறோம் ஆண்டவரே. தற்செயலாக நடப்பதாக நடந்து கொள்கிறோம். எங்களுடைய மனித பலவீனத்தில் வாழ்க்கையின் அல் பல்வேறு ஆசீர்வாதங்களை தற்செயலாக நாங்கள் நினைத்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து போய்விடுகிறோம். உமது உடனிருப்பை உணராமல் போய்விடுகிறோம். அப்பா, காவல் சமணசுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் நாங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் அது மனிதர்கள் மூலமாக, சூழ்நிலைகளின் மூலமாக இருக்கலாம். இதோ நாங்கள் எதிர்பாராத காரியங்களின் மூலமாக அது ஆசீர்வாதமாக அமையலாம். யாவற்றிற்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் ஒரு ஒரு நாளும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காய் பரிந்து பேசி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாக்கிறார்களே, அவருடைய உடனிருப்புக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் ஐயா அநேக வழிகளில் உம்முடைய உடனிருப்பை நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்துகிறீர். நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை, நீர் எங்களை என்றும் கைவிடுவதில்லை. எங்களோடு கூட நடக்கிற ஒரு நல்ல நண்பராக நீர் பயணிக்கிறீர் என்பதை நாங்கள் உணரும்படி செய்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்கள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்துல தருகிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பு ஒவ்வொரு இருதயத்தையும் நிரப்ப வேண்டுமா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பு நிரப்ப வேண்டுமா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், உலகப்பிரமான காரியத்தை குறித்ததான இருதயத்தில் இருக்கிற பயங்கள், அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தைகள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், ஒவ்வொரு நாளும் வியாதியோடு உலகத்தோடு ஊனியல்புகளோடு போராடி போராடி பலனற்றிருக்கிற சகோதர சகோதரிகள், அப்பா ஒரு திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, குடும்ப ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற ஓ உம்மை நோக்கி கரங்களை உயர்த்தி இருதயத்தை உம்பால் திருப்பி நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை மாற்றி தேற்றுவதாக. ஆழ்மனதில் மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா விதமான சத்துருவான விரித்திருக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே குடும்ப ஆசீர்வாதத்திற்காக, குடிகார கணவன் மனம் மாற, பொறுப்பற்ற மனைவி குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மனைவியாக பிள்ளைகளை ஆவியிலும் உண்மையிலும் உம்மை உம்மிலும் வழி நடத்த, இதோ பல்வேறு பாரங்களோடு சுமைகளோடு கணவனும் மனைவியாக வந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய மன்றாட்டு பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. பிள்ளைகள் ஞானத்தில் குறைவுபட்டவர்களா இருக்கிறார்களே, பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறதே, வாழ்க்கையில் எப்பக்கமும் தனிமையும் வெறுமையுமே சூழ்ந்திருக்கிறதே, எனக்கென்று என் தனிமையில் என் வெறுமையில் என்னுடைய ஒன்றுமில்லாமல் எனக்கென்று யாருமில்லையே என்று சொல்லி உம்மை நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை ஆளுகை செய்வதாக. உம்முடைய உடனிருப்பு எப்பொழுதும் பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி முகங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக. அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் உண்டாவதாக. எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா இன்னும் ஆய் கூட மருத்துவமனையில மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில ஐசியூல வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில அப்பா யாருமே உதவுக்கு ஆளின்றி தன்னன் தனிமையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையில போராடி பலனற்று வாழ்வதை விட சாவதே மேலென்று சொல்லி ஒரு தவறான எண்ணத்தோடு இந்த இரவுல காத்து கொண்டிருக்கிற மரணத்தை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு, உம்முடைய இரத்த கோட்டைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, உம்முடைய தூய ஆவியுடைய நெருப்புக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரும் நிரப்பட்டும், எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். ஆசீர்வாதம் ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற எல்லா கதவுகளும் திறக்கப்படட்டும். உடைய கல்வாரி பரிசுத்த அன்பு ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் ஊற்றப்படட்டும் ஐயா. அப்படியாக இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவார்களாக. உமக்கு சாட்சிகளாய் எழும்புவார்களாக. கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விண்ணப்பங்களும் வாஞ்சைகளும் பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. உடைய தெய்வீக பிரசன்னம், வல்லமை, ஆறுதல் இடைபடுவதாக. எல்லாரும் இந்த இரவு வேளையில உம்முடைய மடியில தகப்பனுக்குரிய உம்முடைய பிரசன்னத்துல மகிழ்ந்து களி கூர்ந்து நிம்மதியான உறக்கத்தை உம்மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தூதர்களுடைய பாதுகாப்போடு நாங்கள் தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.